வணக்கம். அன்றாட நிகழ்வுகளை அனுதின செய்தி துளிகளாக உங்கள் தகவல் தளத்தில் காணலாம். செய்தி துளிகளுடன் நான் உங்கள் சாம். திருச்சி பாரதியார் சாலையில் உள்ள தனியார் பள்ளியில் இரண்டாம் வகுப்பு படித்து வந்த மாணவன் நேற்று முன்தினம் பள்ளியில் வலிப்பு ஏற்பட்டு திடீரென உயிரிழந்தார். இது குறித்து கண்டோன்மெண்ட் போலீசார் பள்ளியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை அடிப்படையாக கொண்டு விசாரணை நடத்தினார்கள். இதில் மாணவர் இரண்டு நாற்பத்தி எட்டு மணி அளவில் சோர்வாக இருந்து இருக்கையில் வந்து அமர்ந்தார். அப்போது அவருக்கு வலிப்பு ஏற்பட்டு உயிரிழந்தார். இந்த சிசிடிவி காட்சி நேற்று வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் அந்த மாணவனின் பெற்றோர்கள் மற்றும் மற்ற மாணவர்களின் பெற்றோர்கள் பள்ளியை முற்றுகையிட்டனர். தொடர்ந்து பள்ளி நிர்வாகத்தினர் பெற்றோர்களிடம் அமைதி பேச்சுவார்த்தை நடத்தினர். இதில் பெற்றோர் பள்ளி நிர்வாகத்திடம் பல்வேறு கேள்விகளை எழுப்பினார்கள். பள்ளி நேரத்தில் ஆசிரியர்கள் வகுப்பறையில் இல்லாதது குறித்து கேள்வி எழுப்பினர். மேலும் அந்த மாணவர் இருதய பாதிப்பு உள்ளதால் ஏன் தனி கவனம் செலுத்தவில்லை என்று கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் சிசிடிவி காட்சிகளை ஆராய வேண்டும் என பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்தனர். இதனைத் தொடர்ந்து உயிரிழந்த மாணவனின் பெற்றோர் மற்றும் சக மாணவர்களின் பெற்றோர்கள் சிசிடிவி காட்சிகளை பார்வையிட்டனர். இந்த போராட்டம் காரணமாக பள்ளி வளாகம் பரபரப்பாக காணப்பட்டது. தொடர்ந்து பேசிய மாணவரின் தந்தை மற்றும் சித்தப்பா கூறும்போது, சிசிடிவியை நாங்கள் பார்த்துவிட்டோம். வராண்டாவில் உள்ள காட்சி இல்லை. அங்கு ஏதேனும் நடந்திருக்குமா என சந்தேகம் உள்ளது. அங்கு யாரேனும் எனது மகனை அடித்தார்களா எனவும் சந்தேகம் உள்ளது என்று கூறினார். பள்ளி நேரத்தில் ஆசிரியர்கள் ஆண்டு விழாவிற்காக துணி எடுப்பதற்காக வெளியே சென்றுள்ளனர். இதனால் ஆசிரியர் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. பதினைந்து நிமிடத்திற்கு முன்பு CPR செய்திருந்தால் எனது மகன் உயிரை காப்பாற்றி இருக்கலாம் என்று கூறினார். இவர்கள் காலம் தாழ்த்தி எனது மகனை கொண்டு சென்றுள்ளனர் என கண்ணீர் மல்க கூறினார். தொடர்ந்து பள்ளி நிர்வாகம் சார்பாக பள்ளி தலைமை ஆசிரியர் கூறும்போது, ஆண்டு விழா என்பதற்காக மூன்று வகுப்புகளுக்கு ஒரு ஆசிரியர் பணியில் இருப்பார்கள். பெற்றோர்கள் சார்பாக பல்வேறு கோரிக்கைகள் வைக்கப்பட்டுள்ளது. பள்ளியின் ஒரு வகுப்பறையில் அதிகமாக மாணவர்கள் படிப்பதாக கூறுகின்றனர். அது உடனடியாக நிறைவேற்ற முடியாது. ஆனால் அதை நிறைவேற்ற முயற்சி செய்வோம். மேலும் கழிவறைகள் சுத்தமாக வைக்க கோரிக்கை வைத்தனர். அதனையும் சரி செய்துவிட்டோம். மேலும் பல்வேறு கோரிக்கைகள் வந்துள்ளன. அதையும் படிப்படியாக நிறைவேற்றுவோம் என்று கூறினார்.
என் பேர் கிருஷ்ணபிரியா, போய் சொல்லுங்க அப்படின்னாங்க சார். அப்புறம் உங்களுக்கு என்ன ரெஸ்பான்ஸ் இருந்தது? அப்புறம் பேரண்ட்ஸ்க்கு என்ன சார் ரெஸ்பான்ஸ் இருந்தது?
சார், இதெல்லாம் நேற்று நடந்துச்சு சார். இன்னைக்கு நான் கிளாஸ்ல உள்ள போறேன் சார். என் பிள்ளைய பார்த்து கை காமிச்சு சொல்றாங்க, சார் இந்த புள்ள இந்த புள்ள ரொம்ப சேட்டை பண்ணுது, உட்கார மாட்டேங்குது, ஓடுறான் வரான். இப்போங்க இப்போ இப்போ யூகேஜி எல்கேஜியில் இப்போ சொல்றாங்க சார். எப்படி இருக்கு என் மனசு? நான் இத்தனைக்கு இந்த டாபிக்கே எடுக்கல சார். அவங்க என்ன சொல்றாங்க, இந்த பையன் இப்படி பண்றான், ஏதாவது ஆச்சுன்னா என்ன கேட்காதீங்க. என்ன சார் இது அர்த்தம்? இப்படி பேசினா நமக்கு எப்படி சார் இருக்கும்? நான் டாபிக் எடுக்கல சார். இதை பத்தி நான் பேசக்கூட இல்லை. இதை பத்தி இது மாதிரி நடக்கும்னு கூட எனக்கு தெரியாது. ஆனா அந்த டீச்சர் உள்ள நுழைஞ்ச உடனே முதல் சொல்றாங்க சார், கை காமிச்சு. நமக்கு எப்படி இருக்கும் சார்?
வந்து என் பிள்ளைய பார்த்துக்க வந்து டீச்சர் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த பையனோட அப்பா வந்து மென்ஷன் பண்ண சொல்றாரு. அதுக்கு இந்த போலீஸ் தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க, இது சொன்னா பிள்ளைங்க வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும்னு சொல்லி மிரட்டியிருக்காங்க. இதெல்லாம் யாருடைய லாக்கு நாங்க எடுத்துக்கிறது சார்? சார் சும்மா வந்து இங்க சும்மா சேர்த்து விடல சார். ஒரு நேம் இருக்கு, ஒரு ரெப்புடேஷன் இருக்கு, என் பிள்ளைங்க சேஃப்டியா இருக்கும் அப்படிங்கிற ஒரே தான். படிக்குது படிக்கல மண்ணா போச்சு சார். படிச்சவங்களாம் இங்க நல்லாவா இருக்கான், படிக்காதவன் தான் சார் இங்க நல்லா இருக்கான் பார்க்க போனா. என்ன
சார், ஆக்சுவலா இந்த பேரண்ட்ஸ் இந்த பேரண்ட்ஸ் வந்து ஆக்சுவலா பையனை அனுப்புறாங்க அவங்க கிட்ட என்ன நினைச்சு அனுப்பியிருப்பாங்க?
அந்த தெரியாது. ஒரு
சாயந்தரம் புள்ள சாவும் தெரியுமா அவங்களுக்கு? அதை மட்டும் சொல்லுங்க எல்லாரும்.
ஒரு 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 நிமிஷமா, ஒரு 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 நிமிஷம்.
அவங்க இருந்தே எங்களுக்கு இல்லைன்னா நாங்க என்ன பண்ண முடியும்? அதுதான் எங்களோட கேள்வியே இப்ப.
வந்து என்கிட்ட பேசுறான் சார், எங்க அப்பாவுக்கு ஒரு ஃபோன் பண்ண அங்கிள், காலில் அடிபட்டுருச்சு அங்கிள். ஒரு தடவை என் பாப்பா அங்க வந்து நிக்கிறா கிளாஸ் ரூம்
இது ப்ராக்டிஸ்ல சொல்றேன். ப்ராக்டிஸ் இன்சார்ஜ் தான் மூணு பேர் வெளியே போயிட்டு வராங்க, மிச்சம் மூணு பேர் இங்கே இருக்காங்க, ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
கிளாஸ் ரூம்ல நான் நிற்கும் போது four nought nine four nought nine அன்னைக்கு அஃபீஷியல் மீட்டிங் முடிச்சுட்டு ஃபோர் not நைனுக்கு நான் உள்ள கிளாஸ் ரூம்ல நிக்கிறேன் சார். நான் அங்க நிக்கிறேன், இங்க இல்ல, போய் ஆபீஸ் ரூம்ல பாருங்கிறாங்க. ஆபீஸ் ரூம்லயும் பிள்ளை இல்ல சார். ஸ்கூலே பைத்தியக்கார மாதிரி தெரியுறேன் சார். நாலாயிரம் பிள்ளைல என் பிள்ளை எனக்கு இழுத்துட்டு உங்களை பாக்குறதுக்கு வந்தேன், நீங்க இல்ல அன்னைக்கு. என்ன காரணம்னு எனக்கு தெரியல. அந்த பிடி மேம் கிட்ட கேட்டேன், யாருங்க இங்க இன்சார்ஜ் தேடிட்டு அன்னைக்கு அந்த மிஸ் இல்ல. ஆக்சுவலா அவங்க வந்து பர்சனலா அவங்களோட ஹெல்த் இஷ்யூல அவங்க இல்ல, அவங்கள நான் பார்க்க முடியல. கிளாஸ் ரூம்ல வேற ஒரு மிஸ் இருந்திருக்காங்க, நீ ஆபீஸ் ரூம் போயிரு. ஆபீஸ் ரூமுக்கு கூட்டு போய் விடல. ஒன்பது மணிக்கு வண்டி உள்ளுக்குள்ள வரக்கூடாதுன்னு போட்டு கேட்டை க்ளோஸ் பண்றவங்க கரெக்டா அந்த பிள்ளைங்க வெளியில போகுதாங்கிறத பாக்குறது உங்களோட பொறுப்பு தானே. உள்ளுக்குள்ள வரதுல பஞ்சுவாலிட்டி பாக்குற நம்ம வெளியில போறதுல தப்பு இல்லையே சார். நான் வந்து ஜோசப் அலாசியஸ் சார் மேல எந்த வருத்தமும் எனக்கு கிடையாது. ஆல்வேஸ் நீங்க ஸ்மைலிங் ஃபேஸ். நான் உங்களை பத்தி எதுவுமே நான் கேட்கல சார். எனக்கு உங்க மேனேஜ்மெண்ட் மேல ஆயிரத்தி எட்டு கேள்விகள் இருக்கு. நான் என் பிள்ளைங்களை சேர்த்த இந்த மூணு நாலு வருஷத்துல நிறைய தடவை வந்து வந்து மீட் பண்ணிட்டேன். தரக்குறைவு தானே தவிர பேரண்ட்ஸ் வந்து டேக் கேர் பண்ணல. பேரண்ட்ஸ் வந்து உடம்பு சரியில்லைங்கிற இன்ஃபர்மேஷன் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்காங்க சார். அப்ப அந்த நீங்க இப்ப சொன்னீங்க கிட்னி ஃபெயிலியர் பிச்சை பிள்ளைங்க இருக்காங்க, கிட்னியில ஸ்டெண்ட் வச்ச பிள்ளைங்க இருக்காங்க, டயபெட்டிக்ஸ் இருக்கிறாங்க, இன்சுலின் போடுற பிள்ளைங்க இருக்கிறாங்க.
அந்த டீச்சரால ஒரு கிளாஸ பார்க்க முடியும். மிச்ச ரெண்டு கிளாஸ்ல இருக்கிற பிள்ளைங்க இதுக்கு என்ன என்ன பதில்? என்ன பதில்? அது சரியா தப்பா?
தவறு எங்க பக்கம் இருக்கு சார், ஒத்துக்கிறோம் நாங்கள், ரைட்டா?
உங்க நீங்க உங்களை ஒத்துக்க வைக்கிறது இல்லை சார், எனக்கு பதில் வேணும். நீங்க நீங்க சரியா தவறான்னு போறதுக்கு நீயா நானா போல சார், எனக்கு பதில் வேணும் சார். என் புள்ள இழந்துட்டான்,
இது தவறு தான் சார். அதாவது இருக்கிறது முப்பது டீச்சர், முப்பது டீச்சர் ஒன்று டு அஞ்சு, இருபத்தஞ்சு டீச்சர் வெளியே போயிட்டு மிச்சம்.
என்ன நியாயம் கிடைக்குது? பிள்ளை பிள்ளைகளை பறி கொடுத்து யாருக்கு ஸ்போர்ட்ஸ் டே வைக்கிறீங்க? இதெல்லாம் இது
டீச்சர்ஸ் வந்து ரிலீஸ் பண்றதுக்கும் பிள்ளைங்களை கேர்
ஸோ கண்டிப்பாக ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் தான், சென்ட் ஜேம்ஸ் மெட்ரிக் ஸ்கூல் தான் வந்து இதுக்கு முழுக்க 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 பொறுப்பு. ஏன்னா ஒரு குழந்தை அவனுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லி எல்லா ஸ்டாஃப்ஸ்கிட்டையும் சொல்லிட்டேன், எல்லா ஆயமாட்டையும் சொல்லிட்டேன், எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் அவனை கிளாஸில் தனியாக விட்டுட்டு புடவை வாங்க ட்ரெஸ்ஸு வாங்குறதுக்காக ஸ்டாஃப்ஸ்லாம் பஜார் போயிருந்திருக்காங்க. இது என்ன எனக்கு புரியலங்க. கேட்டால் மூணு கிளாஸுக்கு ஒரு ஸ்டாஃபா, இது என்னது எனக்கு? ஒரு உங்களை நம்பி தானே அனுப்பிச்சி விட்றோம். அவனுக்கு இமீடியட்டாக அவனை கூட்டு போய் நான் ஒரு டாக்டர்கிட்ட கேட்டேன், ஒரு டாக்டர்கிட்ட கேட்டேன், அவனை கூட்டு போய் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவனை காப்பாற்றி இருந்திருக்கலாம். ஆனால் ஏன் பண்ணலைன்னு தெரிலையே, டைம் இவ்வளோ டைம் இருந்திருக்கே ஏன் பண்ணலன்னு தெரிலையேன்னு அந்த ஃபூட்டேஜ் சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்துட்டு அவங்க சொன்னாங்க. அவனோட ரிப்போர்ட்ஸையும் பார்த்தாங்க, எல்லாத்தையும் பார்த்தாங்க. இப்போதான் மூணு மாதத்துக்கு முன்னாடி எம்ஆர்ஐ எடுத்திருந்தேன்.
ஒரு
இமீடியட்டாக கூட்டு போய் காப்பாற்றாம விட்டுட்டாங்க. ஸ்டாஃப்ஸ் இல்லை கிளாஸில்.
மேனேஜ்மெண்ட் சைடில் உங்களுக்கு என்ன சொல்றாங்க?
அவங்க நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா சொல்லுங்க மாற்றிக்கிறேங்கிறாங்க சார். இதை மாற்றிக்கிட்டு நான் என்ன சார் பண்ண போகிறேன்?
அதை மாற்றிக்கிட்டு என்னங்க நான் பண்ணணும்? உங்கள் தப்பு அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்காக நாங்கள் சொல்லிட்டு இருக்கோமா?
மாற்றினா என் பிள்ளை வந்துருவானா சார்? மாற்றினா இதுக்கப்புறம் நல்லா இருக்கு. இப்போ இருக்கிற பிள்ளை இதுக்கப்புறமேட்டு இருக்கிற பிள்ளைங்களுக்கு அந்த பாதிப்பு இருக்காது. நான் ஏன் ஏன்
ஏ ஒரு எமர்ஜென்சினா தோ இழுத்துட்டு வராங்க, முடியல. ஒருத்தர் ஜென்ஸ் வந்து தோள்பட்டையில தூக்கி போட்டு அங்கேருந்து எவ்வளோ தூரம் டேரெக்டாக ஒரு
கக்கூசு பாத்ரூம் கலரும் தூக்கிட்டு போயிருக்காரு. அவரே சொல்றாரு.
ஆர்டி ஹாஸ்பிட்டல் கூட்டு போனாங்களா? அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு இல்லை
இந்த கிளாஸ் ரூம்லேருந்து யார்
பண்ணல
ஆ
தூக்கி கிளாஸ் ரூம்ல மயங்க எவ்வளோ நேரம் கழிச்சு தூக்கி
கிளாஸ் ரூம் மயங்கி
கிட்டத்தட்ட
ஃபைவ்
யாருக்குமே சின்ன பிள்ளைங்க தான்
ரெண்டு
மினிட்ஸ் இருக்கும்.
பார்த்துருக்காங்க.
இல்லை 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 ரெண்டு நாற்பத்தி எட்டு கிட்டத்தட்ட ஒரு செவன் எயிட் மினிட்ஸ் இருக்கும்.
நாற்பத்தி எட்டுக்கு ஆ
இங்கேருந்து யார் தூக்கி போகிறாங்க?
கிளாஸ் ரூம்லேருந்து வந்தது, கிளாஸ் ரூம்லேருந்து ஆஃபீஸ் ரூம் வந்து செவன் டு எயிட் மினிட்ஸ் இருக்கும்.
கிளாஸ் ரூம்ல இருந்து ஆபீஸ் ரூமுக்கு கொண்டு வந்து பாத்ரூம் கலரும் தூக்கிட்டு போனாரு.
அவ்வளோ நேரம் சார்.
தூக்கிட்டு போற உடம்பு நல்லா இருந்துச்சுன்னாரு.
நான் கேட்டேன் சார், நான் கேட்டேன் சார் ஒரு டாக்டர்கிட்ட, பதினஞ்சு நிமிஷம் வரையும் பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் CPR பண்ணது காப்பாற்றலாம்னு சொன்னாங்க.
சரி
விட்டுட்டாங்களா சார்? விட்டுட்டாங்க.
ஏய் செல்லப்பா, நிர்வாகத்தோட அஜாக்கிரதை தான் ஜாக காரணம்.
வந்தாங்க ஒரு டாக்டர்கிட்ட கேட்டேன்.
கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வந்து பேரண்ட்ஸ் எல்லாம் கொந்தளிச்சிருக்காங்க.
இல்லை, நான் ஒரே ஒரு கேட்குறேன், ஒரே ஒரு ஹார்ட் பேஷண்ட்டுன்னு இல்லைங்க.
இப்ப
இப்போ ஒரு கிளாஸில் மினிமம் ஒரு forty to thirty member students தான் இருக்கணும்னா இருக்கு, அதை வச்சு பண்ணுங்க. எதுக்கு ஒரு அறுபது பேரை கொண்டு வந்து திணிச்சு ஹார்ட் பேஷண்ட்னால இவனுக்கு ஆக்சிஜன் கிடைக்காம இறந்து போல. நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், அங்கே நாற்பது பேர் இருக்கா, அறுபது பேர் இருக்காங்க, இவனுக்கு ஆக்சிஜன் வரல ஹார்ட் பேஷண்ட்னு சொல்லிட்டீங்க. இதுவே வேற ஒருத்தனுக்கு இதே மாதிரி நடந்திருந்தா என்ன பண்ணியிருப்பீங்க? அந்த ஆக்சிஜன் அவனுக்கு மட்டும் பிரச்சனையாக இருந்திருக்காது, அந்த ஐம்பத்தொம்பது ஸ்டூடெண்ட்டும் இருந்திருக்கும். ஆனால் இவனுக்கு ஹார்ட் பேஷண்ட்னால இந்த ஆக்சிஜன் ப்ராப்ளம் டக்குன்னு இப்படி ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஒரே ஒரு ஒன்றும் இல்லை, எல்லாத்துக்கும் ஸ்டாஃப் இருக்காங்க. ஒரு டக்குன்னு சரி ஒரு எமர்ஜென்சினா ஒருத்தங்க வந்து ஒரு CPR எதுவும் ஒரு ஒரு ஃபெசிலிட்டிஸ் எதுவும் இல்லைன்னா ஒரு ஆம்புலன்ஸாவது ஒரு சும்மா நிப்பாட்டி வச்சிருக்கலாமே.
ஆட்டோல
டக்குன்னு வந்தையுமே ஏற்றி கொண்டு போயிருந்தோம்னா என்ன பழக்கி வச்சிருக்கலாமே. ஆ ஒரு பத்து நிமிஷம் போய் எதுக்கு ஆஃபீஸ் ரூமுக்கு எதுக்கு போகணும்? நான் எனக்கு புரியல. ஃபர்ஸ்ட் எய்டு ரூம் போயிருக்காங்க, அங்கே என்ன ஃபெசிலிட்டிஸ்? எனக்கு நார்மலாக நமக்கு ஏதாவது தேஞ்சிருச்சு ஏதோன்னா க்ளீன் பண்ற அந்த மாதிரி தான் இருக்கும். CPR லாம் ஹாஸ்பிட்டல் தான் போகணும். அடுத்த நிமிடம் அதுக்கு பக்கத்துல ஒரு ஆம்புலன்ஸ் இருந்திருக்கணுமே. இப்போ ஸ்கூல்ல எனக்கு நம்ம வாங்குறோம், ஆம்புலன்ஸ்க்கு சேர்த்து வாங்கிட்டு போங்களேன், அது ஒரு கொஞ்சம் காசு கொடுத்துட போறோம்.
கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் எனக்கு தெரிஞ்சு கிளாஸ் ரூம் கிட்டேயே வச்சு அந்த அவங்க அங்க என்ன ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணாங்கன்னு தெரில.
ஒண்ணுமே இல்ல, ஒண்ணும் பண்ணல.
என்னன்னு இன்னொன்னு, என் புள்ள என் புள்ள செத்துட்டான்ற ஃபுட்டேஜ் மட்டும்தான் இருக்கே தவிர அவனுக்கு என்ன ஆச்சு, அவனுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றதுக்கான ஃபுட்டேஜ் எங்களுக்கு கிடைக்கவே இல்லை.
கிளாஸ் ரூம்ல இருந்து ஆபீஸ் ரூம்ல கொண்டு போய் வச்சதோட சரி.
கேட்டா அந்த ஸ்டேஜ்ல கேமரா கிடையாதான். இங்க ஃபுல்லா வச்சிருக்காங்க, அந்த ஸ்டேஜ்ல கேமரா இல்லையா சார்? என் பிள்ளைக்கு ஸ்டேஜ்ல தான் சார் இதாக இருக்கு. ஃபுல்லா பாத்துட்டேன் சார். அங்கிருந்து வந்து வெளியில வந்து பாத்ரூம் போயிட்டு பாத்ரூம்ல கொஞ்ச நேரம் டான்ஸ் ஆடிட்டு திருப்பி அங்கிருந்து இப்படி வந்து இங்க இந்த ஒரு ஸ்டேஜ்ல ஒரு புள்ள வந்து அவன் ஓனவனை பிடிச்சி நிறுத்தி திருப்பி உள்ள போ கிளாஸ்க்குள்ளன்னு அமிச்சிட்டான் சார். அமிச்சு அதுக்கப்புறம் ரெண்டு மூணு நிமிஷம் கழிச்சு தான் சார் அவன் கிளாஸ் ரூமுக்கு போயிருக்கான். இந்த இடத்துல ஸ்டேஜ்ல கேமரா இல்லை சார். என் பிள்ளைக்கு என்ன ஆச்சு, யாராவது நெஞ்சில கெஞ்சில அடிச்சுட்டாங்களா, தள்ளி விட்டாங்களா, எதுவுமே தெரியல சார். நல்லா நல்லா போறவன், நல்லா விளாண்டுட்டு இருக்கவன் எப்படி சார் அத்தனைக்கும் அவன் ஓடி பிடிச்சி விளாண்ட மாதிரி ஃபுட்டேஜ் எதுவுமே இங்கே இல்லை சார். எப்படி சார் உள்ள வந்தோன்னா திரும்பி ஹார்ட் ப்ராப்ளம் வந்த மாதிரி வந்துருக்கும்.
சரி சரி ஓகே.
கடந்த புதன்கிழமை நடந்த பிரணீத் அவர்களின் மரணம் ஒரு இழக்க முடியாத ஒரு ச- ஒரு நஷ்டம். எங்களுக்கும் வருத்தம் வருத்தம் பேரண்ட்ஸுக்கும் வருத்தம். அந்த வருத்தத்தில் நாங்களும் கலந்துக்கிறோம். பேரண்ட்ஸ் இன்னைக்கு கூட்டினாங்க பள்ளியில், என்னென்ன குறை இருக்குது, என்னென்ன நிவர்த்தி செய்யலாம்னு சொல்லியிருக்காங்க. அந்த நிவ அந்த பாயிண்ட்ஸ்லாம் நோட் பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு பதில் வந்து ஒரு மூணு நாளைக்கு டைம் கேட்டிருக்கோம். திங்கட்கிழமை காலை பதினொரு மணிக்கு பேரண்ட்ஸ் வராங்க. எங்களால் முடிந்த எதை எதை செய்ய முடியுமோ அதெல்லாம் இந்த வருஷம் செய்கிறோம், இல்லை மிச்சதை படிப்படியாக செய்கிறோம் அப்படின்னு உறுதி அளிச்சிருக்கோம். நன்றி.
பெற்றோர்கள் தரப்புல வந்து நான் அந்த டைம்ல வந்து கிளாஸ் டீச்சர்ஸ் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க சார்.
அந்த பெற்றோர் சொல்கிறாங்க பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் இல்லைன்றது. டீச்சர்ஸ் வந்து அன்னை அது வந்து practice school day and annual day ப்ராக்டிஸ்னால teachers எல்லாம் ஒவ்வொரு கிளாஸ்க்கும் ஆள் இருக்காது. அதனால ரெண்டு மூணு கிளாஸ் சேர்ந்து ஒரு டீச்சர் பார்த்துக்குவாங்க. அது அது அவங்க வெராண்டாவில் இருப்பாங்க, பிள்ளைங்க உள்ளுக்கு இருக்கும், வெராண்டாவில் நடந்துகிட்டு இருப்பாங்க, நடந்து பார்த்துக்குவாங்க.
என்ன மாதிரி கோரிக்கை சார் வச்சிருக்காங்க?
ஸ்கூல் ஸ்ட்ரென்த் அதிகம், கிளாஸில் ஸ்ட்ரென்த் அதிகம்னாங்க. அது உடனே செய்ய முடியாது, படிப்படியாக தான் செய்ய முடியும். இந்த டிசி வெளியே போகிறத வச்சு தான் கொஞ்சம் கொஞ்சம் குறைக்க முடியும். இது தவிர கொஞ்சம் பா பாத்ரூம் ஸ்மெல்லாக இருக்குன்னாங்க, அது ஃபெனாயில் ஊற்றி அதை சரி பண்ணுறோம்.
கேமராஸ் பற்றி?
கேமராஸை வீடியோ வீடியோ ஃபுட்டேஜ் பேரண்ட்ஸ் எல்லாம் பார்த்தாங்க, அவனுக்கு திருப்தி. ஒன்றும் சொல்கிற மாதிரி தவ ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் சார்பாக எந்த தவறும் இல்லைன்றதை உறுதியாக உறுதியாக சொல்லிட்டாங்க எங்கிட்ட.
சார் பேர் சொல்லுங்கள், உங்கள் பேர்?
என் பேர் Aloysius Leslie Peter, head master.
sir, அந்த ஃபுட்டேஜில் பார்த்தீங்கன்னா உள்ள குழந்தைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க ஒருத்தர் பிடிச்சிக்கிட்டு மிதிச்சிக்கிட்டு இருக்காங்க. டீச்சர்ஸ் எல்லாம் நார்மலாக அந்த ஃபுட்டேஜ் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்குது. அது எப்படி சார் இப்படி குழந்தைங்களை அப்படி அசால்ட்டாக விட்டுட்டா அது மாதிரி காயங்கள் ஏற்பட்டால் கூட குழந்தைங்க பாதிச்சாங்க சார்.
சரி,
அது வந்து இன்டர்வலாக இருந்தாலும் அவங்க வந்து பிரைமரி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், அவங்களுக்கு கூட இருந்திருக்கணும் சார். டீச்சர்ஸ் யாருமே ஸ்கூலில் இல்லைனாலும் யாரோ மானிட்டர் பண்ண இருந்திருக்கணும்.
கொஞ்சம் நவுத்திக்கிங்களா?
திங்கக்கிழமை ரெடி பண்ணுறேன் சார்.
சரி பண்ணிடுங்க.
ரைட்டுங்களா?
இதுவரை நீங்கள் பார்த்து கொண்டிருந்தது உங்கள் தகவல் தளத்தில் இன்றைய செய்தி துளிகள். மற்றொரு துளிகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சாம்.
Audio Jungle. Audio Jungle.